வணக்கம், நான் Nirosan. இப்ப தேனி வளர்ப்பை பற்றி தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கோம். ஒரு சீரீஸா தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட 3 வீடியோஸ் முடிஞ்சது, நாலாவது கிட்டத்தட்ட 50 வீடியோஸ் வரும் இந்த ஒரு தேனி வளர்ப்பை படிப்படியா ஃபுல்லா அறிஞ்சு கொள்றதுக்கு. இப்ப இதுல விஷயங்கள்ல இப்ப நாங்க முக்கியமான விஷயம், ஒரு தேனியோட பிடிச்சு வளர்க்குறதா சரி, அதை பராமரிக்கிறதும் சரி, அந்த பெட்டி சம்பந்தமா பூர்ண அறிவு இருக்கும். அதுலதான் அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். இது தேனிப்பட்டி, இந்த 2 தேனிப்பட்டியல் இதுல இருக்கிறது தான். இதுதான் ஆரம்பத்துல நாங்க வளர்க்க வேண்டிய பெட்டின்றது தெரியும். அப்ப இந்த ரட்டுகள் சம்பந்தமான விஷயங்களை தான் சில இதுகள் ஆழமா பார்க்க போறோம். இதுல இருக்கிற விஷயங்களே என்ன மாதிரி, ஏன் இப்படி இந்த ஷேப்ல இருக்குது, அப்படி என்ன மாதிரி. இதுல முதலாவதா ஒரு மேல இருக்கிறது வந்து ஒரு பலகை, பிறகு சைட்ல ஒரு பலகை இருக்கும், அதே நேரத்துல கீழே ஒரு பலகை இருக்கும். அப்ப தேனீக்கள் வந்து வதை அப்படியே கட்டி தொடர்ச்சியா இதுல முட்டாம இப்படி இப்படியே தொடர்ச்சியா அப்படி கட்டி கொண்டு போகும். இப்படி கட்டி தான் இப்படிதான் இருக்கும். இது இது இந்த இது இந்த அளவு ஏரியா தான் வதை கட்டி இருக்கிற ஏரியாவா இருக்கும். அதே மாதிரி இது வந்து இப்படி இருக்கிற பகுதியை பார்த்துட்டோம். இந்த குறுக்கு பகுதியை பார்த்தோம்னா இப்படியான ஒரு அகலத்தோட சேர்ந்து இப்படி ஒடுங்கி பிறகு வந்து இப்படி இருக்கும். இதுதான் இந்த குறுக்கு பகுதியில இருக்கிற இது. அப்ப இதுல பார்த்தோம்னா இந்த இதுக்கு நேர இருக்கிற தூரமும் இந்த நேர இருக்கிற தூரமும் வந்து இது 4 மில்லி மீட்டர் ஆகும், இது வந்து 4 மில்லி மீட்டராகவும் இருக்கும். இது வந்து 20 மில்லி மீட்டரா இருக்கும். மொத்தம் 28 மில்லி மீட்டரா இருக்கும். இது இந்த அளவு திட்டம் பிழைச்சிட்டா நாங்க தேனிய வதைகளை தூக்கி பார்க்கக்கூடிய வெள்ளை மேல இருக்கும். நிறைய பேர் என்ன கேட்கிறது, நாங்க உங்கள்ட்ட பெட்டி வாங்குறோம், இதை நாங்க ஈஸியா செய்யறதுக்கான வழிகள் என்று கேட்கிறோம். அதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த விஷயம் தான். இந்த கீழே வந்து அடி 20 சென்டிமீட்டர் ஆகும், அதே இது நேரம் இதுல மேல வந்து 4 mm 4 mm இந்த சுரகு இருக்கும். அப்படி இல்லையேண்டா தேனீக்களுக்கு தெரியாது இது வதை இந்த ரெட்ல தான் நாங்க கட்டணும். இதுகள் ஒன்றோடு ஒன்று கட்டினா நீங்க இதை தூக்கி எடுத்துக்கொள்ள இல்லாம போயிடும். அடுத்த விஷயம், இந்த வதைகளை நாங்க பாக்குற நேரத்துல எல்லாமே வந்து இது ரெட்டா இருந்துச்சுண்டா புயிர்ப்பு விசைக்கு நேரம் இப்படி அதுகள் இந்த செல்லுகள், அதாவது இப்படி அறுகோண செல் தானே இருக்க போகுது, அறுகோணத்துல தான் எல்லா செல்லும் இருக்கும். இப்படி இப்படி ஒன்றோட ஒன்று இணைஞ்சதா இருக்கும், இப்படிதான் இருக்கு. இதை பார்த்தோம்னா இந்த வதை, அதாவது வதைன்ற ரெட்டுகள் வந்து எப்படி நிலக்குத்தா இருக்குதோ அதே மாதிரி இதுகள் இந்த செல்லுகளோட சைட் பக்கங்களை நிலக்குத்து கோடுகளா இருக்கு.
இதை வந்து நாங்க அவதானிக்க ஒரு வதையுண்ட கட்டேக்க இதுல வந்து வதையுண்ட கட்ட போறோம்டா இப்படி செல்லுகள் வந்து குத்து குத்தா இருக்குதா நாங்க கட்டேக்க சிலது அப்ப தேனின்ற செல்லுகள் வந்து ஒவ்வொன்றுமே நிலக்குத்தா இருக்கும். அதை வந்து நாங்க பார்த்து இதுல கட்டணும் அதை கட்டேக்க. அதே நேரத்துல இந்த முக்கியமான விஷயங்கள் என்னன்னா தேனீன்ற ரட் செய்கிற ஆட்கள் வத அதாவது பிரேம்கள் செய்கிற ஆட்கள் எல்லாமே பலாவில இல்லாட்டி மஹோக்கனி இல்லாட்டி தேக்கு இல்லாட்டி அதாவது மணங்கள் வராத பலகைகளா இருக்கும். நீங்க மனம் பெறக்கூடிய நல்லது ஒரு கச்சல் தன்மை மாதிரியான ஒரு வாசனைகள் ஒரு இருக்க முடியாத ஒரு வாசனைகள் இருக்கக்கூடிய ரட்டுகள்ல பலகைகள்ல ரட்டை செய்தீங்களா அங்க தேனி வந்து நில கொள்ள மாட்டுது. அப்படியான சில நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப தேனின்ற வதை செய்ய ரட் செய்ய என்னென்ன விஷயத்தை கையாளணும் என்றது பாத்துக்க. மற்றது இதுல மேல இருந்து கீழே இருக்கிற உயரம் வந்து 9 இன்ச்சா இருக்கு, 9 இன்ச். சரி, அப்ப ஏன் இதை நாங்க இதெல்லாம் பார்க்கணும்டா இந்த இது சைட்டால இது அகல நீளங்கள் எல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி இருக்குது. எவ்வளவு அகலத்துல உயரமா இருக்கணும், எவ்வளவு உயரமா இருக்கணும், அதன்படிதான் நாங்க அந்த வதைகள் வந்து இயற்கை முறையில அது தேனீக்களால கட்டப்படும். இப்ப முக்கியமா நாங்க இன்றைக்கு கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த நாங்க ஒரு இயற்கை முறையில பிடிக்கிற கூட்டுல இருந்து வதையை எடுத்து இந்த ரெட்ல கட்டேக்க இந்த செல்லுகள் எல்லாமே வந்து நிலக்குத்தா இப்படி இப்படி நிலக்குத்தா இருக்கக்கூடிய மாதிரி இருக்குதா என்றதுதான் நாங்க பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தது எப்படி நாங்க தேனீக்களை வரவழைக்கிறது, கூடுகளை பிடிக்கிறதுன்ற விஷயங்களை பார்ப்போம். நன்றி.